பாலநரம் வேண்டும் ஐயா, பாலநரம் வேண்டும் ஐயா. ராமண்ணே நல்லண்ணே, அருகில் வைத்து விளையாட, அருகில் வைத்து விளையாட, அருகில் வைத்து விளையாட விளையாட. ஒரு ஆண் குழந்தை வேண்டும் சுவாமி, ஆண் குழந்தை வேண்டும்.
ஆண் குழந்தை வேணுமையா வேணுமையா, ஆண் குழந்தை வேணுமையா வேணுமையா.
ஓ பகவானே, உங்களை பரிசோதித்த பாவம் தீண்ட வேண்டுமானால் எனக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்று வேண்டும் என்று கேட்க பகவான் பார்த்தார்.
ஏ பகவானே, ஆமையா கேக்கு என்ன செய்யறான்?
என்ன நீ பிள்ளை வரம் கேட்கிற?
அம்மா,
உனக்குத்தான் இயற்கையாகவே ரெண்டு பிள்ளைய கொடுத்துருக்கேனே.
ஆன மாதிரி ஒரு பையன், அழகா ஒரு பையனை கொடுத்துருக்கேனே.
ஆமா சுவாமி, எனக்கு ரெண்டு குழந்தைங்க கொடுத்துருக்கீங்க.
என்ன இல்லைன்னு சொல்லல.
ஆனா மூத்த மகன் கணபதியோ தாயை போல் பெண் கட்டி சந்தி சந்தியாக போய் உட்கார்ந்திருக்கான்.
ஆமையே, அவன் முக்கு முக்கா இருக்கான்.
ஆமா, இளைய மகன் வேலவனோ அந்த காலத்திலே கலப்பு திருமணம்.
சரி, அம்மா, ஓ கலப்பு திருமணம்.
ஆமா, குறவல்லியை தாமடித்து குன்று போய் உட்கார்ந்திருக்கான்.
சரி, அவன் மலை மேல அமர்ந்துட்டான்.
ஆமா, எனக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தும் உதவ சுவாமி,
சரி, ரெண்டுமே உதவாம போச்சு.
ரெண்டு பிள்ளையும் எனக்கு உதவல.
உதாக்கிற பிள்ளை. சரி, அம்மா,
அதனால கண்டிப்பாக எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னா
ஆம்பளை பிள்ளை வேணும், ஆம்பளை பிள்ளை வேணும்.
பார்த்தார் பகவான்.
சரி, அம்மா, அதானே, அதுவும் 3ஆம் வயசு ஆம்பளை பிள்ளை.
கேட்கதே கேட்க ஒரு பொட்டை பிள்ளைய கேட்கப்படாதா? உண்மைதானே. மூணாவது பொண்ணு பிறந்தா முத்தமெல்லாம் பொண்ணுன்னு இருக்காங்க.
சரி,
மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறந்தா வச்சுக்கோ, அப்பாவையும் அம்மாவையும் என்ன ஆட்டி படைச்சிருவானே.
அம்மா, ஆட்டி படைச்சிருவேன். அது மட்டும் இல்ல, 3வது வயசு பிள்ளை ஆம்பளை பிள்ளை சித்திரை மாசம் 1ஆம் நாள்ல பிறந்துட்டாம்னா சித்திரை அப்பன் தெருவுல.
எப்படி இருக்கும்? சித்திர அப்பன் தெருவுல சித்த அப்பாவை கட்டுமரம் தான் எடுக்க மாட்டான், அந்த வாடு படுத்திருவான்.
ஆமா, சரி, ஏ அப்பா என்ன பாடு படுத்துவான்.
அதனால உனக்கு மூணாவது ஆண் பிள்ளை வேண்டாம் என்று சொல்ல
சரி, ஆமையே,
பார்வதி கேட்டால, அதெல்லாம் முடியாது, எனக்கு குழந்தை வரம் வேணும், பிடிவாதமா பிடிக்க
எங்க கேப்பா? சரி, எனக்கு பிள்ளை வரம் தர முடியுமா?
முடியாதா? முடியாதா முடியுமாங்க.
சரி,
பகவான் பார்த்தா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா.
அம்மா அம்மா,
ஏன்னா பார்வதி தான் முதலுக்கு
அதானே உறங்கிட்டாரு.
நான் சொல்றதுதான் சரிம்பா.
சரி, அம்மா,
அவளுக்கு தெரியும், சொல்ல கேட்க கூட ஒரு நினப்பு தான்.
எல்லா பக்கமும் அப்படித்தானமா இருக்கு.
ஆமா, அதே போல பகவான் பார்வதி பார்த்தாள்.
சரி, ஆமையே.
பகவான் பார்த்தா இழந்தாலும் கேட்க மாட்டா, அவ முடிவு எடுத்துட்டு தான் கேள்வியை கேட்கா.
ஆமா. என்ன செய்யறா?
அப்படி என்று யோசித்து, சரி பார்வதி, மூணாவது ஆம்பளை பிள்ளை கேட்கியே, அது எப்பேற்பட்ட குழந்தை வேணும் அம்மா, என்ன மாதிரி குழந்தை வேணும் என்று கேட்க, அவ என்ன குழந்தை கேட்டா தெரியுமா?
சரி. அம்மா. வேணுமாம்மா? ஆமையே. எப்படி கேட்கிற?
கணவன் எல்லா கை குழந்தை, கை குழந்தை கடவுளே தாரும்.
கை போனாங்க
எனக்கு கணவன் இல்ல கை குழந்தை கடவுளே தாருமையா, மன்னன் இல்ல மாடி குழந்தை மன்னவர் தாருமையா, எனக்கு புருஷன் இல்ல புத்திரனே, புருஷன் இல்ல பூமானை தாருமையோ. அடே பார்வதி, என்னடி குழந்தை வரம் கேட்க?
என்னங்க? எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்.
ஆம்பளை பிள்ளை கேட்டா சரி, அது என்ன கணவன் இல்லாம கை குழந்தைய கேட்கிய?
ஆமா. ஒரு நூதனமான பிள்ளையா இருக்கட்டும்.
10 மாதம் சுமந்து பெத்தெடுக்கும் குழந்தைகளே, ஒரு குழந்தை ஒரு ஒரு மாதிரியா இருக்கு.
சரி. ஆமா, ஒரு குழந்தை அறகுறையா பிறகு, ஒரு குழந்தை
உன்னை பார்த்தா என்ன பார்த்த மாதிரி இருக்கு, கை கால் ஊனமா பிறக்கு.
ஒரு குழந்தை. ஆமா.
இப்படி எல்லாம் பிள்ளை பிறக்கும் போது நீ கணவன் இல்லாம கை குழந்தை கேட்க, கணவன் இல்லா கை குழந்தை ஒரு நாளும் கைலாசம் ஆக மாட்டான்.
கேக்கைய.
அதுவும் 8 நாளைக்குள்ள கேட்கியம்மா, எப்படிம்மா குழந்தைய கொடுக்க முடியும்?
ஆமாம்மா. அதானே 8 எண்ணி 8 நாளையில பிள்ளை வர கேக்கிய.
8 நாளைக்கு பிள்ளை வரம் கேட்டான்னா அந்த பிள்ளை எப்படி இருக்கும்?
ஆமா. எப்படி இருக்கும்?
அரைகுறையா பிறக்கும் அம்மா.
சரி.
அதனால அப்பேற்பட்ட குழந்தை உனக்கு வேண்டாங்க.
வேண்டாம்னு சொன்னா கேப்பாளா பார்வதி?
ஆமா, அவ இன்னைக்கு கேட்டா, மன்னன் இல்லாத மடி குழந்தை மாயானம் போவான், மாண்ட பிணந்திம்பான், சுடுகாடு போவான், செத்த பிணந்திம்பாண்டி, உனக்கும் எனக்கும் ஒரு நாளும் உதவ மாட்டான்,
கேப்பாளா? ஆமா. எம்பாண்டி அவன் கட்டுக்கு அடங்க மாட்டான், கைலாசத்துல இருக்க மாட்டான், இருக்க மாட்டானே.
கைலாசம் இருக்க மாட்டானே. அப்பேற்பட்ட பிள்ளை உனக்கு வேணுமா அப்படின்னு சொன்னாலும் பார்வதி கேட்டாளா, அந்த குழந்தை எனக்கு உதவுனாலும் சரி உதவாட்டாலும் சரி, ஆனாலும் சரி ஆகாட்டாலும் சரி, கண்டிப்பாக எனக்கு ஆண் குழந்தை வேணும்னா.
வேணுமா பார்வதி? அவன் என்ன சொல்றா? சரி. ஆமா. தர முடியுமா முடியாதா?
ஆமா, பகவான் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்,
அவன் முடியுமா முடியாதான்னு தான் நிக்கான்.
அவன் முடிவுல தானே இருக்கா.
ஆமா, ரெண்டுல ஒரு முடிவு பண்ணிடணும்.
அப்ப பார்த்தார் பகவான், அடியே பார்வதி, அப்பேற்பட்ட குழந்தை மாயானம் போவான்னு சொல்லுதுன்னு கேட்க மாட்டேங்கிறியே.
சரி பார்வதி. ஆமா.
சுட்ட பணத்தை திம்பா, மாண்டவத்தை எல்லாம் திம்மாண்டி, ஆஹா.
சொன்னா கேட்க மாட்டா. சரி.
அப்படி பார்வதி பிடிவாதமாய் பிடிக்க.
ஆமையே.
சரி பார்வதி, அப்பேற்பட்ட குழந்தை எது உனக்கு வேணுமானா?
என்ன? வேணுமானா?
என்ன சொன்னா தெரியுமா?
எப்படி சொல்லுகிறா?
அந்த கைலாச வாசலிலே ஈசான மூலையில் ஏ ஆயிரங்கால் மண்டபத்தில் அங்கே ஆயிரம் சரவிளக்கு அணி அணியா எரியுதம். அந்த 300 சரவிளக்கு அங்கே முழு முழுவென்று எரியுதம். அங்கே 32ஆம் தூணதில் அங்கே தூண்டாத மணி விளக்கு அங்கே சுடர் விட்டு எரியுதம். அந்த மணி விளக்கு முன்னால் நீ மண்டி போட்டுதான் இருந்து மகாதேவனையும் நினைத்தாயானா எண்ணி எட்டு நாளைக்குள்ளே எண்ணி எட்டு உனக்கு மதலை வந்து பிறப்பானம்.
மதுரை வந்து
அம்மா பார்வதி, அப்பேற்பட்ட உனக்கு குழந்தை வேணும்னு சொன்னா கைலாச வாசல்ல ஈசான மூலையில ஆயிரங்கால் மண்டபத்துல 32வது தூணிலே தூண்டாத மணிவிளக்கு கொண்டு எரிந்து கொண்டிருக்கிறது.
ஏன் பார்வதி? அம்மா, மண்டபத்திலே சுடர் விளக்கு எரியுதம்மா.
மணிவிளக்கு முன்னாடியே வந்து முந்தி ஏந்தி நீ தோன்றிந்தாய் ஆனால் உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொல்ல பகவான் சொல்லி வாய கூட மூடல.
அம்மா, இருந்தாயானா என்று பகவான் சொல்லு. அம்மா,
பார்வதிக்கு குழந்தை மேல அவ்வளவு ஒரு ஆர்வம்.
ஏப்பா பிள்ளைன்றது யாருக்கு தான் ஆசை இல்லாம இருக்கும்?
பிள்ளை இல்லைன்னா யாரெல்லாம் வேண்டாம்பா பிள்ளைன்னா.
அதானே.
எத்தனை பிள்ளை பிறந்தாலும் பிள்ளைக்கனி தவிட்டுமா?
சரி, திகட்டாத கனி பிள்ளை கனி.
பிள்ளை கனின்னு இருக்கான்.
அம்மா,
அத மாதிரி எவ்வளவுதான் கோவமா வீட்டுக்கு ஆம்பளை வந்தாலும் பிள்ளைய பார்த்தோடனே அழகா கோணம் மறைஞ்சிரும்.
சரி, உண்மைதானே உண்மைதானே.
ஆமா, அப்பேற்பட்ட குழந்தை ஒன்று வேணுமென்று அந்த ஈசன் தேவி பார்வதியா என்ன செய்ய தெரியுமா?
ஆமையே. பார்வதியா என்ன செய்யற?
அவ என்ன என்ன செய்தாளானா ஈசன் தேவி பார்வதி குழந்தை மேலே ஆசையாய் அவ குளித்து நல்ல ஸ்நானம் செய்து அவ ஈரத்துயில் களையாமல் ஈரத்தலை துவட்டாமல் அவ எங்கே எங்கே வாராளா? கைலாச வாசலுக்கு.